நம்ம கடகராசிக்கு சொல்லும்போது சொன்னது தான் சிம்மராசிக்கும் சொல்கிறோம். வெறுமனே சனி பகவானை மட்டும் வச்சுட்டு நாம் எப்போதுமே பலன்களை சொல்லக்கூடாது. சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் கேட்கக்கூடியது, எனக்கு தொழில் மாற்றம் வருமா, உத்தியோக மாற்றம் வருமா? கண்டிப்பாக சித்திரை மாதத்திற்கு பிறகு 100% நீங்கள் சிம்ம ராசியாகவோ அல்லது சிம்ம லக்னமாகவோ இருந்தாலும் சரி, தொழில் மாற்றம் உறுதி. சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய பேர் பயப்படக்கூடிய ஒரு விஷயம், சாமி கண்டகச்சனி நடக்குது, என்ன ஒரு காரியத்தை எடுத்துனாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியுது. நம்ம கடகராசிக்கு சொல்லும்போது சொன்னது தான் சிம்மராசிக்கும் சொல்கிறோம். வெறுமனே சனி பகவானை மட்டும் வச்சுட்டு நாம் எப்போதுமே பலன்களை சொல்லக்கூடாது. ஏன்னா குரு பகவானும் பார்க்குறார் ராசியை. அடுத்தது குரு பகவான் கேந்திரம் போயிடுவார், 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ அவருடைய பார்வை பார்த்தோம்னா குடும்பஸ்தானம், சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட, கடன் சம்பந்தப்பட்ட 6ஆம் இடம், இதெல்லாம் பார்ப்பார். அப்போ எப்படினாலும் உங்களுக்கு உங்களை குரு பாதுகாத்துட்டே இருப்பார். ஆனாலும் அந்த 2, 8ல் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களை நாம் கணக்கில் எடுத்துக்கணும். அதனால் வார்த்தை பிரயோகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் முதல்ல எடுத்த உடனே மனசுக்குள்ளே கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம். ஒரு காரியத்தை எடுத்தோம்னா அந்த காரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு இரட்டை மனநிலை உருவாகலாம். அப்போல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வராது, தைரியமாக இருக்கலாம். அதே வேளையில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள்னால ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். வரவு சிறப்பாக இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. செலவு கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை. ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரலாம். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. 7ஆம் இடம்ங்கிறது களத்திரஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணையிடமும் நண்பர்களிடமும் கருத்து மோதல்கள் உண்டாகலாம். எப்போதுமே நாம் பதிவு பண்ணுறது தான், நீங்கள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ராசிகளில் பிறந்தவரா, தயவு செய்து வாழ்க்கை துணை பேச்சை கேளுங்கள். இதுதான் உங்களுக்கான பரிகாரமே. ஆனால் அந்த 4 ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ண மாட்டாங்க. மற்ற எல்லா ஊருக்கும் போவாங்க, எல்லா கோயிலுக்கும் போவாங்க, எல்லா பரிகாரம் பண்ணுவாங்க. ஒய்ஃப் பேச்சை ஹஸ்பண்ட் கேட்க மாட்டார், ஹஸ்பண்ட் பேச்சை ஒய்ஃப் கேட்க மாட்டாங்க. அதனால பிரச்சனைகள் வரலாம்.
குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் கேட்கக்கூடியது, எனக்கு தொழில் மாற்றம் வருமா, உத்தியோக மாற்றம் வருமா? கண்டிப்பாக சித்திரை மாதத்திற்கு பிறகு 100% நீங்கள் சிம்ம ராசியாகவோ அல்லது சிம்ம லக்னமாகவோ இருந்தாலும் சரி, தொழில் மாற்றம் உறுதி. அது மாதிரி உபதொழில் ஆரம்பிக்க முடியும். உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையே ஒரு முன்னேற்ற பாதையில் போகும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு இருக்கும். இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். முக்கியமாக வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை. சில பேருக்கு ஜாயின்ஸு சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம். தயவு செய்து ஹெல்மெட் அணியாமல் டூ வீலர் பயன்படுத்தாதீங்க. கார் ஓட்டும்போது தயவு செய்து சீட் பெல்ட் போடுங்க. அப்புறம் இந்த ரொம்ப அதிக வேகம், ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது, அதெல்லாம் தயவுசெய்து செய்யாதீங்க. ஏன்னா இப்போ கண்டச்சனி நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த 2, 8 ராகு கேது இருக்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக நாம் இருந்துக்க வேண்டியதாக காட்டுறது. பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. கடன் வாங்கும்போது கொடுக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சம்பந்தமா, உத்தியோகம் சம்பந்தமா கடுமையான பணிச்சுமை உண்டாகலாம். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த குறைவும் இருக்காது. அதே வேளையில் குடும்பம் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு perungulam ramakrishnan. இணைந்திருங்கள் ஐ தமிழ் சேனலுடன். நன்றி, வணக்கம்.